ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். mudavaattukkaal soup அதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த மெனோபாஸ் முடிஞ்சவங்க லேடிஸ் பார்த்தீங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி, அந்த எலும்பு தேய்மானம் வரதெல்லாம் ரொம்ப சகஜம். கால் வலி, கை வலியெல்லாம் ஆரம்பிச்சிரும். அவங்க வந்து இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு பாருங்கள், பார்க்குறதுக்கும் வந்து ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது வந்து பொதுவாக நமக்கு வந்து கிடைக்கிறது இங்கே கஷ்டம்தான். வந்து உள்ளூர்லலாம் நான் சாதாரண இடங்களில் கிடைக்காது, மலைக்காடுகள் தான் கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீலகிரி அந்த மாதிரி மலை பிரதேசங்களில் கிடைக்கும் போல இருக்குது. ஆனால் இப்போ வந்து கோயம்புத்தூரில் ரெகுலராக நாங்கள் போகிற ஷாப்லேயே நிறைய வச்சுருந்தாங்க. இதை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. என்னோடய வயசு 50 ஆகுது. நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் பார்க்குறேன். இதை பார்த்ததுமே செய்யணும் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை இந்த மாதிரி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். ரொம்ப தூசாக தான் இருக்குது. அந்த மேல் தோல் எடுக்கிறதும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். கத்தி ஷார்ப்பாக இருந்ததுன்னா பார்த்து நிதானமாக கட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போடுற அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து கிடைக்கிறப்ப ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து கை கால் வலிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எலும்பு வலிக்கு, எலும்பு தேய்மானத்துக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் இதை செஞ்சு காட்டுறேன். இதுக்கு கூட போகிறதுக்கு இந்த மாதிரி பாருங்கள், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு வந்து ஒரு 5-6 பல், சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வந்து உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு 10-15 உரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க சுத்தம் பண்ணி. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறம் மிளகும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது பெரிய சீரகம் சொல்லுவாங்களே, பெருஞ்சீரகம், சோம்பு, அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வாசனையும் நல்லாயிருக்கும் சூப்புக்கு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா தக்காளி, ஒரு பெரிய தக்காளி பழுத்தது கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா மசாலா மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே டைரெக்டாக வந்து குடிக்க முடியாது, பச்சை வாசனை வரும், அதுக்காக தான். இப்போ எண்ணெய் சூடானதுமே ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன லவங்கம் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டு வெடிச்சதுமே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துட்டு அடுப்பு வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி தணல் வேண்டாம். நம்ம அரைச்சி விழுது சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வேணும்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து சும்மா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள். காரம் வந்து இதிலே வந்து நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகும் போட்டிருக்கோம். அதனால் நமக்கு காரம் வந்து இதுக்கு மேலே வேண்டாம். வேணும்னா அப்புறம் வந்து நம்ம சூப் வடிகட்டின அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம்.
இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பச்சை வாசனையும் போகும், நல்லா வெந்து அந்த நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த சூப்போட எசன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இறங்கியிருக்கும். அதுக்காக தான் அப்பப்போ ஆனால் கலந்து விட்டுருங்க, முடியை அப்படியே வச்சு விட்டுற வேண்டாம். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிச்சாச்சு. இதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா ரொம்ப தொக்கு தொக்காக இருக்கும், அப்படியே எல்லாம் குடிக்க முடியாது. இதை நல்லா வடிகட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்கை மாதிரி இருக்கும், ரொம்ப இதுவாக தான் இருக்கும், தொக்கு தொக்காக தான் இருக்கும். அதெல்லாம் வடிகட்டிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இப்போ இதுக்கப்புறம் ஒரு வேளை உங்களுக்கு உப்பு வேணும்னாலும் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு பெப்பர் தெளிச்சுக்கோங்க. குடிச்சு பார்த்துட்டு ஒரு வேளை உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஆல்ரெடி நம்ம போட்ட உப்பே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் முதல்ல காட்டின அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 4-5 டம்ளருக்கு வந்ததுப்பா. அந்த அளவுக்கு வந்து முதல்ல எடுத்து அப்படியே திக்காலாம் ஊற்றாதீங்க, கொஞ்சம் வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து நம்ம கலந்து விட்டோம்னா அது கொதிச்சு முடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு 4-5 டம்ளர் வரும். இது வந்து அடிக்கடி நம்ம கிடைக்கிறப்ப எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு உடம்புக்கு வந்து எலும்பு தேய்மானத்துக்குலாம் ரொம்ப நல்லது. 50 வயசுக்கு மேற்பட்ட லேடிஸ் வந்து இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.